தடுமாற்றம் வந்து மற்றவங்களுக்கு நான் தடுமாற்றம் இல்லாதனால தான் இப்படி இருக்கேன் எனக்கு என் தம்பிக்கு இடையில் அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்தில் எனக்கு துளியும் இல்லை அன்புல குறையல ஆனால் கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கையில் நான் நிறைய நாங்கள் முரண்படுறோம் எங்களுடைய கோட்பாடு அது இப்போ திமுக இத்தனை வருஷம் இந்த கட்சி கொள்கையை நான் எதிர்க்கலையா காங்கிரஸ் எதிர்க்க இல்லையா பிஜேபி எதிர்க்கலையா அது மாதிரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கு அதுக்கு அது ஏற்புடையது இல்லை இப்ப எங்க அண்ணனை போய் எங்க அண்ணன் கமல்ஹாசன் நாங்க ஒண்ணு எதிர்க்கல அவர் இப்பெல்லாம் கோட்பாடுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு இது பண்ணல அவர் நான் ஊழலை ஒழிக்க போறேன்டா அதாவது முடிச்சிட்டாரு விஜயகாந்த் ஐயா வந்தாரு வறுமையை ஒழிக்க போறேன்னு அது பிரச்சனை இல்லை நீங்க வந்து இப்ப நான் உங்களுக்கு ஒன்னு கேக்குறேன் என் தம்பி வந்து ஒரு கோட்பாடை சொல்றாரு மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறார் இப்ப நீங்க உங்க உங்க வாயிலாக எல்லார்ட்டையும் கேட்கற கேட்குற உலக தமிழ் மக்கள் எல்லார்டையும் கேட்கறேன் மதச்சார்புள்ள சமூக நீதின்னு இந்தியாவில் இருக்கா இல்ல அப்ப ஏன் மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க அதுல இஸ்லாமியர் இட இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா நான் கேட்கறது நான் கேட்டேன் இப்ப நீங்க கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன் நீங்க பதில் சொன்னோம் நீங்க தானே கேள்வி கேட்டீங்க மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் இட இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா அப்புறம் அது மத சமூக நீதி எங்கிட்ட இருந்து வருது மண்ணின் உரிமை தான் எங்க கொள்கைங்கிறீங்க மண்ணின் உரிமை எதது நீங்க மொழி இனம்னு பிரிக்கிறங்குறீங்க அப்ப எந்த மண்ணின் உரிமை அவ்வளவு தெரிஞ்சு தமிழக திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா கர்நாடக மண்ணின் உரிமையா கேரள மண்ணின் உரிமையா இல்ல பீகார் மண்ணின் உரிமையா இல்ல குஜராத் மண்ணின் உரிமையா மண்ணின் உரிமைன்னா எந்த மண்ணின் உரிமை இந்த மண்ணின் உரிமை தானே அப்ப இந்த மண்ணின் உரிமைன்னா தமிழ்நாடு தானே தமிழ் இனம் தானே அப்ப இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க சாதி மதம் மொழி இனம் பாலினம் நிலம் என்று பிரிக்கிறார்கள் இந்தியாவை மொழி வழி மாநிலங்களா பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாம் ஐயா நீங்க கேள்வி கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் இப்ப நாங்க வரணுமா வேணாம் வரணும் இப்ப என் தம்பியுடைய கோட்பாடு எனக்கு ஏற்புடையதா உங்களுக்கு இருக்குதா மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள்னு அவர் பேசும்போது அப்போ மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கு எழனும் இவருக்கு எழனும் அப்போ ஏற்கிறீர்கள்னா அப்போ மொழி மொழிவெளி இப்போ மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னு எப்படி சொல்றீங்க